பாபா ஆஞ்சநேயா.
ராமா ரமண கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
விண்ணோடு விளையாடும் வேங்கடவா, விண்ணோடு விளையாடும் வேங்கடவா, என்னோடு நீ வந்து விளையாடவா, விண்ணோடு விளையாடும் வேங்கடவா. நின் பாதம் என் நெஞ்சில் ஒளி வீச, நின் பாதம் என் நெஞ்சில் ஒளி வீச, என் பாடல் உன் காதில் ஒலி கேட்கே. உன் பாதம் என் நெஞ்சில் ஒளி வீச, என் பாடல் உன் காதில் ஒலி கேட்க. தாயென்றும் சேயென்றும், தாயென்றும் சேயென்றும் உறவாரே, தருவாய் என போர் வர உனைப்பாரே, தருவாய் என கோர்வர் உனைப்பாரே. விண்ணோடு விளையாடும் வேங்கடவா. குன்றமேந்தி குளிர்மழையை காத்தவனே, அன்று ஆயர்களின் துயர்தனையே தீர்த்தவனே. குன்றமேந்தி குளிர்மழையை காத்தவனே, அன்று ஆயர்களின் துயர்தனையே தீர்த்தவனே. கன்று மேய்த்து கானகத்தில் கலைத்தவனே, கன்று மேய்த்து கானகத்தில் கலைத்தவனே. நான் கவிதை பாட எனக்கு வாய்ப்பு அளித்தவனே, கவிதை பாட எனக்கு வாய்ப்பு அளித்தவனே. விண்ணோடு விளையாடும் வேங்கடவா, என்னோடு நீ வந்து விளையாடவா, விண்ணோடு விளையாடும் வேங்கடவா.
இந்திரஜித்தே.
கூட்டம் ஓம் ஓம் ஓமெனே.
படைத்த தோள்களில் வளையெடுத்த மாவீரன் அவர்தான் கவசத்தை மார்பில் ஏந்தி சங்கரகாரம் என்ற மாலை கையில் ஏந்தி என்னுடைய தந்தையோ இந்த தென்னிலங்கை சிறு சிறப்போடு ஆட்சி புரிந்து வருகின்றார். ஆமாம், எங்கிருந்தோ வந்ததாம் ஒரு குரங்கு எங்களுக்கு சொந்தமான இந்த அசோகவனத்தையே அழித்து விட்டதாம். அந்த குரங்கை பிடித்து வரும்படி என்னுடைய தந்தை கட்டளையிட்டிருக்கின்றார். ஏண்டா பதிலி வாடகை ஏண்டா எங்கிருந்த ஒரு குரங்கு வந்து இந்த அசோகவனத்தையே அதாவதம் செய்திருக்கின்றது.
ஐயா ஐயா, ஆமாங்க ஆமாங்க
அதனால் அந்த குரங்கு எங்கிருந்தாலும் அதை பிடித்து வர வேண்டும்.
ஆமாங்க.
எங்கிருக்கிறது பாடுறா.
எங்க இது பாருங்க, பாரு, இதுதான் குரங்கு பிடிச்சி நான் பைய தந்துக்கிறேன் இப்போ.
அப்படியா? ஆமா, அந்த குரங்கு எங்க இருக்கின்றது?
ஏன்னா அந்த குரங்கு மதிக்க மாட்டேன், சும்மா எங்கன்னா போய் உட்காந்து பாத்தியா, ஒரு ஆளுக்கு உடச்சு போட்டுங்குது.
ஏய் ஏய், பார்த்தாயா?
அது பாத்தியா,
அந்த குரங்கு இந்த இடத்தில் தான் இருக்கின்றது. அது எங்க இருக்கிறது போய் பாடுறா.
அது தலைமையில ஒரு தட்டி தட்டி இந்த பையில போட்டு, அது மட்டும் கிடையாது, பையில போட்டு நேரம் அவ்வளோ பாட்டி காலைல கூட்டு போயிடுறேன்.
தட்டி இந்த கோழி பையில போட்டு தூக்கி இழுத்துக்கணும் வாடா. ஏய், எதுக்கு?
இதுக்கப்புறம் எதுக்கு நைட்டு பூரா கண் வச்சு நாடகம் அடிக்கணும்?
ஏய், அந்த குரங்கு ஏய் பகல்ல வேலை.
அதனால என்ன பண்றோம், இப்போ நைட்டில் வேலை கிடையாது, பகலில் தான் வேலை. ஆமாம், அந்த குரங்கை பிடிச்சி இந்த பையில போட்டு அவ்வளோ பாட்டி கொண்டு போய் விட்டுறேன்.
என்னடா வேலை? ஏய்,
கயிற்றுல ஒரு கயிறு கட்டி நீ என்ன பண்ண, அந்த குரங்கை வச்சு நேரம் வித்து காமிச்சுனே போறேன்.
கயிறு கட்டி யாரு குரங்கு வித்து காமிச்சின்னு நான் போறேன்.
என்னங்க? ஆமா, நான் பின்னாடியே வசூல் பண்ணிட்டு வரேன்.
ஏய், பின்னாடி நீ வசூல் பண்ணிட்டு வர.
ஆமா,
அப்படின்னா அந்த குரங்கு வித்து காமிக்கிறோம் நான். ஏண்டா அந்த குரங்கு இந்த அசோகத்தை அழித்து இருக்கின்றது.
இதெல்லாம் வசூலவா?
என்ன வசூலாமா?
எங்கிது பாரு, எங்கிது பாரு, ஓடாது வா.
ஏண்டா அந்த குரங்கை விடவே கூடாது.
விடக்கூடாது.
எங்க இருக்கிறது பாரு. தாய் குரங்கு பார்த்தாயாடா? என்ன ஆழம் பார்த்தாயா?
எம்மா இரும்பு ஆப்பு இருந்தா உன் மேலே முங்கியாது.
இரும்பு அப்பா. டேய்
இரும்பு இங்க பாரு, எங்கெங்கயோ அக்கா எங்கெங்க சொல்லி
டேய் குரங்கு
ஓரமா போய் நீ உறங்கு.
யாரு?
என்ன ஓருங்க, அந்த ஓரமா போய் ஓரங்க.
டேய், எவ்வளவு ஆழம் பார்த்தாயா அந்த குரங்குக்கு?
டேய், நீ?
பார்த்தா தெரியவில்லை, இந்த தென்னிலங்கை ஆளக்கூடிய ராவனுடைய பிள்ளை, என்னுடைய பெயர் தான் இந்திர ஜெயித்தன்.
ஓ, இந்திரனை ஜெயித்ததால் உனக்கு இந்திர ஜெயித்து என்று பெயர்.
ஆமாம்.
மேகத்திலே மறைந்து மறைந்து போர் செய்வதால் உனக்கு மேகநாதன் என்று பெயர்.
ஆமா.
ஏன்டா இங்க வந்த?
ஏய், உன்னை இப்பொழுது காட்டி இழுத்து செல்லத்தான் வந்திருக்கின்றேன்.
எதற்காக?
இந்த அசோகவனத்தையே அழித்திருக்கின்றாய்.
அது என் சொந்த விஷயம்.
எங்களுக்கு சொந்தமான இடம் இது. அப்படிப்பட்ட இந்த அசோகவனத்தை அழித்ததால் இப்பொழுதே உன்னை கட்டி இழுத்து வரும்படி என்னுடைய தந்தையின் கட்டளை.
என்னை கட்டி இழுத்து போக நீ வந்திருக்கிறாய், அது உன்னால் முடியுமா?
ஆமாம், ஏன் முடியாது?
உன்னுடைய தந்தைக்கு மகனாக சில நாள் வாழ வேண்டுமானால் இங்கு வந்ததே தவறு என்று என் பாதம் பணிந்து ஓடிவிடு.
பார்த்தாயடா எவ்வளவு ஆழம்! எங்கிருந்தோ வந்து நம்முடைய நாட்டில் இருந்து கொண்டு நம்மை பாதத்தில் வரும்படி சொல்கின்றது. ஏய் குரங்கு, அடடே என்ன அனவம் உனக்கு யாரடா தந்தது கூறடா எனக்கு.
அடடே என்ன ஆரவம் உனக்கு யாரடா தந்தது கூறடா எனக்கு.
ஏய், அடடே என்ன அனவம் உனக்கு யாரடா தந்தது கூறடா எனக்கு. என்னடா இனி உன்னுடன் வழக்கு? ஏய், என்னடா இனி உன்னுடன் வழக்கு? என்றுமே இரு கொள்கின்றேன். அடடே என்ன அனவம் உனக்கு
யாரடா தந்தது கூறடா எனக்கு.
ஏய், இந்த குரங்கை விடவே கூடாது.
ஆமாங்க.
மரத்தை தள்ளுங்க, சாச்சுங்க. எடுத்துரு, அவ்வளவுதான்.
பின்னால மறைக்கும், எடுத்துருங்க.
ஏய் குரங்கு, கடைசி முறையாக எச்சரிக்கின்றேன். இப்பொழுது உன்னை கட்டி இழுத்து செல்ல போகின்றேன். வர முடியுமா முடியாதா?
எனக்கு எச்சரிக்கை நீ கொடுக்கிறாயா?
ஆமாம்.
விட்டில் பூச்சியே, அணைய போகும் விளக்கு நீ. அதனால் தான் சுடர் விட்டு எழுந்து கொண்டிருக்கிறாய். வந்திருந்து பார்க்கிறேன், மரியாதை இல்லாமல் வாடா போடா மூடா. நீ என்னடா துரும்பு, என்னை செய்து விட்டாய் குறும்பு. உன் தாரிகள் தட்டினால் தள்ளாடி தள்ளாடி வீடு செல்வதற்கு வெகு நேரமாகும். என்னை பார்த்து வாடா போடா மூடா. ஏய் போடா.
ஏய் வாடா.
அந்த குரங்கு தான் ஆணவத்தோடு போடான்னு சொன்ன என்ன நீ?
இல்ல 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 சொல்லுங்க நேரம் என்ன பேசுகிறேன்? சைலண்ட் சைலண்ட் சத்தம் போனா.
இந்த குரங்கை விட்டு வைக்கவே கூடாது.
எடுத்து விட்டு போக முடியுமா முடியாதா?
முடியாது.
அரே இந்திரஜித்து, எனது அன்னையாரை கொண்டு வந்து உன் தந்தை நீ எங்களுக்கு பகையாளி ஆகிவிட்டாய். இந்த நாட்டிற்கு வந்துதான் வந்து உன்னை என்ன செய்வே தெரியுமா?
என்ன செய்வாய்?
அற பல நாள் பகைகின்ற முடிந்தது பாரி உனக்கெனக்கும்.
பல நாள் இன்று முடிந்தது பாரில் இன்று உனக்கும் எனக்கும்.
பல நாள் பகைகின்ற முடிந்தது பாரி உனக்கெனக்கும்.
பல நாள் பகை இன்று முடிந்தது பாரில் உனக்கும் எனக்கும்.
இளையாகவே சிந்தரங்கேறி கீழ அரக்க புதர்
பல நாள் வகை இன்று முடிந்தது பாரு நிமிஷம் உனக்கும் எனக்கும்.
உனக்கென. அடே இந்திரஜித்து, உன்னை கொல்வதற்கு வாள் தேவையில்லை, ஈட்டி தேவையில்லை, கதை தேவையில்லை. என் மூச்சு காற்று வந்தால் இதே இடத்தில் சாம்பலாகி விடுவாய். என்னைய மிரட்டி பார்க்கிறாயா? அட மூலத்தனமான மிரட்டல் உனக்கா பயப்படுவேன் மறையா.
எவ்வளவு ஆழம் பார்த்தாயா?
மூலத்தலமான மிரட்டல் உனக்கா நான் பயப்படுவேனாம்.
மூலத்தனமான மிரட்டல் உனக்கா பயப்படுவேன் மறையா.
மூலத்தனமான மிரட்டல் உனக்கா நான் பயப்படுவேனாம்.
தாளத்தனமான கல்லா, தாளத்தனமான கல்லா, காட்டடா உன் கைத்திற மைகள்.
பல நாள் பகை இன்று முடிந்தது பாரு நிமிஷம் உனக்கும் எனக்கும்.
மூலத்தனமான மிரட்டல். டேய், சமர் என்று வந்து விட்டோம். இனி நீயா நானா என்று மோதி பார்க்கலாம். வாடா.
ஏண்டா இந்த குரங்கை விட்டு வைக்கவே கூடாது.
ஐயா உண்மைதான்.
இப்பொழுது என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? இதோ இருக்கின்றது பிரம்மாஸ்திரம். இந்த பிரம்மாஸ்திரத்துக்கு யாராக இருந்தாலும் 3.75 நாயகை கட்டுப்பட்டே ஆக வேண்டும்.
ஆமா
அதனால் இந்த பிரம்மாஸ்திரத்தை பயன்படுத்தி இப்பொழுதே இந்த குரங்கை இழுத்து செல்கின்றேன். இப்பொழுதே ஓடுகின்ற பிரம்மாஸ்திரம்.
ராம் ராம் ராம்.
இழுத்து வாடா. டேய், இழுத்து வாடா.
நான் வரமாட்டேன்.
என்ன செய்யற?
நான் தான் பின்னாடியே போறேன்.
ஏண்டா
அடே இந்திரஜித்து, இந்த பிரம்மாஸ்திரத்திற்கு எவ்வளவு நேரம் கட்டுப்பட முடியுமோ அவ்வளவு நேரம் தான் கட்டுப்பட்டிருப்பேன். மீறினால் இந்த தென்னிலங்கையை தூள் தூளாக்கி விடுவேன். எங்கே போக வேண்டும்?
இப்பொழுதே என்னுடைய தந்தையிடம் அழைத்து செல்ல வேண்டும். இழுத்து வாடா.
போடா. ஓ.
எங்கிருந்தா வந்ததா குரங்கு? அசோகவனத்தையே பாயப்படுத்தி விட்டது. ஆகையால் என்னுடைய மகன் மேகநாதனை அனுப்பியிருக்கின்றேன். அந்த குரங்கு சிறைபிடிக்க வேண்டும் என்று.
டேய் மோதரா, இழுத்து வாடா, இழுத்து வாடா.
மகனே மேகநாதா, ஆமா, குரங்கு பிடிக்க சென்றது என்ன ஆனது?
அப்பா, அப்பா, நீங்கள் உரைத்தபடி அந்த குரங்கு அசோகோடு அழித்தது. அந்த குரங்கை இப்பொழுது இழுத்து வந்திருக்கின்றேன் வரப்பா.
இழுத்து வந்து விட்டீர்களா?
ஆமா,
இதாங்க
அடே, இதுதான் அந்த அசோகவனத்தை பாயப்படுத்திய குரங்கு.
இந்த
குரங்கு தான்.
ஏய், எவ்வளவு ஆணவம் பார்த்தாயா? இது எங்கெங்க சென்று என்னென்னவோ ஆணவம் எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றது.
எங்கெங்க கை விட்டு நோண்டுது, எங்கெங்க கொண்டாந்து வைக்குது.
நோண்டும், எல்லாத்தையும் நோண்டும். ஏய், நாம் அனைவரும் அமைதியாக அமர்ந்து கொண்டிருக்க வேண்டும். இதோ இருக்கும் இந்த குரங்கு நின்று கொண்டே இருக்க வேண்டும். நாம் கேட்க வேண்டிய கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டும். ஏய், யாரா இருந்தாலும் விலங்கிட்டு பேசவே கூடாது.
ஐயா, ஆஹா, ஆமா, ஆகட்டும்.
முதல்ல இந்த விலங்காகட்டு.